Hello friends, welcome back to my channel. அடிக்கிற வெயிலுக்கும் தயிர் ரொம்ப பிடிச்சவங்களுக்கும் ஒரு சூப்பரான ரெசிபி தயிர் சேமியா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்ய ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற சேமியாவை பொறுத்து. நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சேமியா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேமியா நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் எடுத்தால் இந்த மாதிரி உடையணும். நல்லா கொஞ்சம் குழஞ்சிட்டா கூட பரவாயில்ல. நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வந்து வெடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வேக வச்ச சேமியாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நம்ம எடுத்திருக்க சேமியாவை பொறுத்து நல்லா குழைய உங்களுக்கு எவ்வளோ தயிர் தேவையோ அந்த அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவைக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்க தயிர் புளிப்பாக இருந்தாலோ இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றதா இருந்தாலோ இதுலேயே கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. சாப்பிட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு தயிர் ஊற்றி கலந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வறுபட்டதும் இதை நம்ம கலந்து வச்சிருக்க தயிர் சேமியால கலந்து விட்டுடலாம். தாளிச்சதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான தயிர் சேமியா தயாராயிருச்சு. உங்களுக்கு பிடிச்ச ஊறுகாவோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.